வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் மாயா grafting பண்ணியிருக்கிறேங்க. ஒரு 6 செடிகளில் நான் grafting பண்ணியிருந்தேன். அது நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி வந்திருக்குது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இந்த 6 செடிகளை தாங்க நான் மாயா grafting பண்ணியிருக்கிறேன். இதில் இந்த 4 செடி வந்து நான் அப்ரூட் பண்ணி வச்சுட்டு grafting பண்ணது. நம்ம அப்ரூட் பண்ணிவிட்டு grafting பண்ணால் கூட அது நல்லா சக்ஸஸ் ஆகுங்க. இந்த 2 செடி வந்து நான் பாட் பண்ணியிருக்கிற செடிகள்லேயே நான் grafting பண்ணியிருக்கிறேன். அதில் இந்த செடி வந்து இண்டிகோ வயலட் அப்படிங்கிற ஒரு அழகான கலர் உள்ள செடி தாங்க. இது வந்து இந்த இடத்துல grafting பண்ணியிருப்பாங்க. அந்த grafting போர்ஷனே மறையிற அளவுக்கு நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சு செடி. இந்த செடி வந்து நான் வாங்கினப்போ சின்ன செடியாக தாங்க இருந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருந்தது. இண்டிகோ வயலட் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால தான் நான் வாங்கினது. இதில் ஏன் நான் வந்து மாயா grafting பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, இது சரியாக வந்து பூக்கிறது இல்லைங்க. அப்படியே மலர்ந்தால் கூட சரியாக மலராமல் இருக்கும். மொட்டுகள் எல்லாமே உதிர்ந்துடுது தொடர்ந்து. அப்படிங்கிறதுனால இதில் வந்து சரி இந்த 2 கிளையில் வந்து இண்டிகோ வயலட் இருக்கட்டும், இதில் வந்து மாயா வந்து grafting பண்ணியிருக்கிறேன். இந்த grafting நான் செஞ்சு கரெக்டாக 20 நாள் ஆகுதுங்க. நமக்கு 2வது வாரத்துலேருந்தே ஓரளவுக்கு grafting result வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இது பாருங்கள், இந்த பேண்டு வந்து அதுவே கலண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 20 நாள் இந்த மாதிரி ஆகும்போது இயல்பாகவே அந்த பேண்டு வந்து கலண்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். ஒரு 2 வாரத்துக்கு அப்புறமே கலண்டு வர ஆரம்பிச்சிரும். அந்த எலாஸ்டிக் தன்மை வந்து தன்னால் அப்படியே விட்டுக்கிறோங்க, நம்ம டைட்டாக கட்டி வச்சதுனால. இப்போ இந்த செடி பாருங்கள், அழகாக வந்து தழைச்சே வந்துருச்சு. இது வந்து பேண்டு வந்து இது 2 வாரத்துக்குள்ளேயே பேண்டு வந்து விட்டுக்கிருச்சுங்க. ஆனாலும் இதில் தழைச்சி வராமல் இருந்தது. நான் மேலே வந்து ஒரு ஜிப்லாக் கவர் போட்டு நான் வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் நான் அதை எடுத்து விட்டேன். அதனால் நல்லா தழைச்சி வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து திரும்ப வந்து இப்போ பாதியில் நமக்கு வந்து அதாவது இந்த தழைச்சி வர்ற பாகங்கள் வராமல் நமக்கு மேலே நம்ம கட்டின அந்த பேண்டு வந்து கலண்டு வந்துருச்சுன்னா திரும்ப நம்ம மேலே ஒரு கவர் போட்டு பேண்டு வச்சு அழுத்தக்கூடாது. இந்த கீழே உள்ள அந்த grafting போர்ஷனில் வந்து அசைஞ்சிரும். அதுக்கு மேலே நம்ம ஒரு ஜிப்லாக் பேக் மட்டும் போட்டு வச்சா போதும். நான் அது மாதிரி தான் போட்டு வச்சேன். ஏன்னா காற்று போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. காற்று போகாமல் இருக்கும்போது நமக்கு நல்லா தழைச்சி வந்துடும். நல்லாவே தழைச்சி வந்துருக்கு பாருங்கள். இதுலேயுமே பாருங்கள், அந்த பேண்டு வந்து கலண்டு வந்துருச்சு. இதுலேயுமே கலண்டு வர மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 20 நாள் ஆகும்போது தன்னாலேயே கலண்டுக்குறோங்க. இப்போது நான் இந்த கவர் எல்லாமே எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எல்லா செடியில் இருந்த அந்த grafting பண்ண அந்த கவர்லாம் எடுத்துட்டேங்க. இதில் பாருங்கள், நல்லா தழைச்சி வந்திருக்குது பாருங்கள். கீழே வந்து அந்த ரூட் ஸ்டாக்லேயுமே கிளை தழைச்சி வர ஆரம்பிக்குதுங்க. அதை நான் எடுத்து விட்டுட்டு சாப் பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருவேன். அழகாக தழைச்சிருக்குது.
இதில் கூட பாருங்கள், 3 இடத்துல வந்து அழகாக தழைச்சிருக்குது பாருங்கள். பாருங்கள், 3 கிளை வச்சு வரும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் பூக்கள். அதுவும் மாயா வந்து எவ்வளோ அழகான பூன்னு உங்களுக்கு தெரியும். அது இந்த மாதிரி 3 கிளை வச்சு அதில் பூக்கள் வச்சதுன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது இந்த கிளைகளில் பாருங்கள், அழகாக தழைச்சி வந்துருச்சு. இதுலேயுமே அந்த பக்கமே கூட தழைச்சிருக்குதுங்க. இதில் 2 இடத்துல தழைச்சிருக்குது பாருங்கள். இந்த கவர் மட்டும் நான் எடுக்கலைங்க, ஏன்னா இன்னுமே இது வந்து தழைக்கலை. ஆனால் அந்த அரும்பு தெரியும் உங்களுக்கு, அந்த தழைச்சி வர்றதுக்கான அந்த அரும்பு வந்து வச்சுருக்குது பாருங்கள். அதனால் நல்லா வந்துடும் கண்டிப்பாக. இதுவுமே சக்ஸஸ் ஆகிரும். இங்கேயுமே அந்த அரும்பு இருக்குது பாருங்கள். அந்த கணுன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து தழைச்சி வர்றதுக்கான அந்த அரும்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்துடும். இதுவுமே நல்லா வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் இந்த போன்சாய் தாங்க நான் ரொம்ப ஆசைப்பட்டு இதில் நான் வந்து இந்த மாயா வந்து கிராஃப்டிங் பண்ணது. ஆனால் இதில் வந்து 2 கிளை வந்து நல்லா தழைச்சிருக்குதுங்க. இதில் தெரியுது பாருங்கள், இதுலேயுமே வந்து தழைச்சிருக்குது, தெரியுது பாருங்கள். இது மட்டும் வரலைங்க, இது அழுகிடுச்சு. மேலே பார்த்தா தெரியும். நான் இன்னும் அதை எடுக்காமல் இருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இதில் தெரியுது பாருங்கள், நம்ம கிராஃப்டிங் பண்ண போர்ஷன் வந்து அழுகிடுச்சு. நான் இந்த ரூட் ஸ்டாக்லேருந்து வர்ற இந்த கிளை வந்து நான் ஒரு வேளை அது சக்ஸஸ் ஆனது தான் நினச்சேன். எடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இதை எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம வேறு கலர் கூட கிராஃப்டிங் பண்ணிக்கலாம், அதுவும் அழகாக தான் இருக்கும். 2 கிளையில் மாயா இருக்கும், ஒன்றில் வேறு கலர் அப்படி கூட வச்சுக்கலாம். நான் 3மே வந்து வேறு வேறு கலர் வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டது. ஆனால் மாயா வந்து 3லேயுமே பூத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சது. பரவாயில்லைங்க, இது வந்து சரியாக வரல. இதில் வேறு ஏதாவது கலர் கூட நம்ம கிராஃப்டிங் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்டிங் சக்ஸஸ் ஆனது பெருசு இல்லைங்க. இன்னும் வந்து ஒரு மாதத்துக்காவது இந்த கிராஃப்டிங் போர்ஷனை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். எதனால் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கிராஃப்டிங் போர்ஷன் வந்து இன்னுமே நல்லா இணைஞ்சிருக்காது. இப்போ தான் இணைய ஆரம்பிச்சிருக்குது. இன்னுமே அந்த ஸ்ட்ராங்காக வந்து இருக்காதுங்க. நாம் தெரியாமல் தட்டி விட்டுட்டாலோ இல்லை எனக்கு வந்து நடக்கும்போது இந்த சேரீ முந்தானை இழுத்தே வந்து இந்த மாதிரி ஒரு 2-3 கிராஃப்டிங் வந்து கீழே விழுந்திருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கிராஃப்டிங் பண்ணி சக்ஸஸ் ஆகி வரும்னு சந்தோஷமாக இருக்கும்போது இந்த மாதிரி கீழே விழுந்ததுன்னா நமக்கு வருத்தமாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.